Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ காலபைரவனுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம மைத்ரே நேரம். மைத்ரேனா நண்பன், நேரம்னா நண்பனை போல் உதவும் நேரம். ஏன் மற்ற நேரம்லாம் உதவாதா அப்படின்னா உதவும். கல்யாணத்துக்குன்னு ஒரு லக்னம் குறிக்கிறோம், இல்லை நல்ல நேரம்னு பார்க்குறோம், ராவு காலம் யமகண்டம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், குளிகை நேரம்னு பார்க்குறோம், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதில் நண்பனை போல் உதவக்கூடிய நேரம் ஒரு மாதத்தில் ரெண்டு திருப்பம் தான் வரும். எப்படி நண்பனை போல் உதவும் அப்படின்னா, கடன் வாங்காமல் இங்கே யாரும் இருக்க முடியாது. கோடீஸ்வரனில் ஆரம்பித்து கடகோடியில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரன் வரைக்கும் கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். ஒன்று பேங்க்கில் வாங்குவோம், இல்லை பக்கத்து வீட்டில் வாங்குவோம், ஏதோ ஒன்று. கடன் வாங்காமல் வாழ முடியாது. திருப்பதி பெருமாளே கடன் வாங்கிட்டு தான் இருந்தார் அப்படின்னு இன்றைக்கும் நம்ம போய் அவர் கடனை நம்மெல்லாம் சேர்ந்து அடைச்சிக்கிட்டு இருக்கதா நினச்சிக்கிட்டு அங்கே போய் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக. அதானே உண்மை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம கடன்லேருந்து ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் நம்ம அடைச்சோம் அப்படின்னா படிப்படியாக அந்த நேரத்தில் நம்ம அடைச்சி கடன் இல்லாத பெருவாழ்வு வாழ்வதற்கு உரிய நேரம் இந்த நேரம். எப்படி அடையும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பகுதியை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வர்றப்ப முதல்ல கடனை அடைக்கணும்னு புத்தி சொல்லும், அறிவு சொல்லும், மனசு கேட்டுடும். இல்லாட்டி கையில் பணம் இருந்ததுன்னா இல்லை நம்ம போய் நல்ல ஹோட்டலில் சாப்பிட்லாமா, இதை கொஞ்சம் லக்ஸரியாக வாங்கலாமா அப்படின்னு கடனை மறந்துட்டு நம்ம இப்படி போவோம். அப்படி போகாமல் உதவக்கூடிய நேரம் இந்த நேரம். அதில் ஒரு பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அடுத்தது பணம் வரும் பொழுதெல்லாம் உங்களை இந்த டைரக்ஷனில் கொண்டுக்கிட்டு போகும். ஏன் அப்படின்னா தெய்வம் நம்மளை அப்படியே அழைச்சிக்கிட்டு போகும், நல்ல புத்தியை கொடுக்கும் அந்த நேரத்தில். சரிங்களா? சரி, எப்போ வருது இந்த திருப்பம் பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பாக ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வருது. ஏன்னா பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை போய் கடன் கடனில் ஒரு பகுதியை கொடுங்களேன் அடையும். அது செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒரு செவ்வாய் ஓரை வரும். இதில் போய் நீங்கள் கடலில் ஒரு சிறு தொகையை கொடுத்தீங்கனாலே அடையும். இந்த மைத்திரை நேரம் செவ்வாய்க்கிழமையே வருது, அது ரொம்ப இன்னும் ஒரு விசேஷம். சரிங்களா? சரி, அப்படி வரக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே இந்த நேரம் எப்படி வரணும்னா, ஒன்று மேஷ ராசி விருச்சிக ராசி செவ்வாயோட வீடாக இருக்கணும், சந்திரன் ஒன்று அஸ்வினியில் நிற்கணும், இல்லை அனுஷத்தில் நிற்கணும். இதுக்கு மொதல் வீடியோவில் அதை பற்றி விரிவாக சொல்லிட்டேன், அதனால் இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படி வரணும். இந்த திருப்பம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா விருச்சிக லக்னம் விழுது, விருச்சிக லக்னம் செவ்வாயோட வீட்டில் விழுது. சந்திரனோட எங்கே போய் உக்காடுறாரு அப்படின்னா அவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் உக்காடுறாரு. அவர் கூட புதனும் குருவும் இணைஞ்சு நிற்கிறாங்க. ஜோதிடத்தில் ஒரு பெரிய மகத்துவம் இருக்குங்க. குரு சந்திரன் இணைஞ்சிட்டாலே குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா குருவுமே அஸ்வினியில் தான் போய்கிட்டு இருக்காரு அந்த நேரத்தில். அப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சி பத்து டிகிரிக்குள்ளே வந்து நின்னுறாங்க. அவர் கூட புதனும் நின்னுறாரு. இது இன்னும் ஒரு விசேஷம். ஏன் அப்படின்னா புதன் புத்தி, நம்ம புத்தி நல்லா வேலை செய்யணுமே. இந்த அன்னைக்கு விழக்கூடிய லக்னத்துக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. எட்டாம் இடங்கிறது நம்ம அவமானங்களையும் மறைமுகமாக இருக்கக்கூடிய வருமானத்தையும் மறைமுகமாக நம்ம செய்கிற செயலையும் சொல்லக்கூடிய இடம். கடனை நம்ம எப்பயுமே கொஞ்சம் மறைமுகமாகத்தான் வாங்குவோம். பேங்க்கில் எவ்வளோ கடன் இருக்குன்னு நம்ம யாருக்கிட்டையாவது போய் சொல்லிகிட்டு இருக்கோமா, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறோமா? யாராவது பணம் நம்மக்கிட்ட கேட்டால் அப்போ நம்ம சொல்லுவோம், இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் கடன் கொஞ்சம் கடன் இருக்குது, அவ்வளோதான் சொல்லுவோம் இல்லையா? இது கடன் என்பது ஒரு மறைமுகம். அந்த அதிபதியும் போய் குருவோட இணைஞ்சிட்டார். அவனே லாபாதிபதி புதன், அவரும் போய் இணைஞ்சிட்டார். இது இன்னும் ஒரு விசேஷம். அடுத்தது என்ன தெரியுமா? விருச்சிக லக்னம். நான் சொல்ல போகக்கூடிய இந்த டைமு இரவு ஒம்போதுலேருந்து ஒம்பது நாற்பது வரைக்கும் தான் இருக்குது. ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒம்போதுலேருந்து ஒம்பது நாற்பது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் இருக்குது. இது வீடியோவில் வரும் உங்களுக்கு, சரிங்களா? யாருக்காவது புரியலை அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் வந்து சொல்லுவேன், சரியா? அதனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் கரெக்டாக அனுஷ நாலாம் பாதத்தில் போய் உட்காரும். சந்திரன் போய் அஸ்வினி மூணாம் பாதம், சூரியன் உச்சமாகக்கூடிய இடத்துல ஒம்பது நாற்பது வரைக்கும் உட்காந்துருப்பார். அதனால தான் அந்த அக்யூரேட்டாக அந்த நாற்பது நிமிஷம் கணக்கை நான் எடுக்கிறேன், சரிங்களா? சரி, விருச்சிக லக்னத்தினுடைய அதிபதியான செவ்வாய் போய் சனியோட இருக்கார். இந்த செவ்வாய் சனி யாருக்கு ஜாதகத்தில் இணைஞ்சு இருக்குதோ அவன்லாம் கடன்பட்டுக்கிட்டே இருப்பான். அவங்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த கடனில் இருப்பாங்க. எந்த லக்கணம் எந்த இதாகவே இருந்துட்டு போகட்டுமே, இந்த செவ்வாய் சனி சேர்ந்ததுன்னா எப்படியும் கடன்பட்டு அதில் ஒரு அதில் ஒரு ஒரு அவமானத்தை சந்திக்காமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போக முடியாது இந்த பூ உலகில். அப்போ இங்கே செவ்வாய் சனி ஆல்ரெடி சேர்ந்துட்டாங்க. எப்படின்னா லக்னாதிபதி சந்திரன் நிற்கிற அதிபதி போய் சனியோட சேர்ந்து செவ்வாய் நிற்கிறான். அன்றைக்கி கிழமையே செவ்வாய்க்கிழமை, சரியா? அந்த செவ்வாய் இந்த இவர் லக்னம் விழுவுது இல்லைங்களா அனுஷம், அதனுடைய அதிபதி சனி, அவரும் அங்கே செவ்வாயோட இணைஞ்சு நிற்கிறாரு. அந்த லக்னத்தை லக்னாதிபதியோட இணைஞ்சு இவ்வளோ விசேஷமாக இருக்கும் பொழுது சனியினுடைய மூன்றாம் பார்வையில் குரு சந்திர யோகத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனையும் சனி பகவான் பார்க்கிறாரு. அப்போ நம்ம மனசு ஒன்றுபட்டு இந்த கடனை அடைக்கணும்னு புத்தி சொல்லும். இதெல்லாம் ஒரு பக்கம் சனி பிடிச்சி இழுத்தாலும் இல்லைப்பா குரு நிற்கிறாரு இல்லையா, இல்லை கடனை அடைக்கணும். ஏன்னா அவர் பத்தாம் அஞ்சாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அந்த லக்கணத்துக்கு. அடுத்தது விரயத்தை பார்க்குறாரு, அடுத்தது ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தனம் வரக்கூடிய பணம் வரக்கூடிய ரெண்டு பத்தை அவர் பார்க்குறாரு குரு பகவான் அந்த லக்கணத்துக்கு, விருச்சிக லக்கணத்துக்கு. அப்போ இது நல்லபடியாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய இந்த நேரம். அப்புறம் சந்திரன் நின்ற ராசி அதிபதி பதினொன்றில் லாபஸ்தானத்தில் நிற்கிறான், லக்னாதிபதி லாபத்தில் போய் நிற்கிறான். செஞ்சுதானே ஆகணும். செவ்வாய் சனியோட இணைஞ்சு ஒரு பக்கம் கெடுதலை பண்ணினாலும் லக்னாதிபதி ஒரு நல்லது பண்ணணுங்கிறது ஜோதிட விதி. இதை எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ஏன் அப்படின்னா உங்களுக்கு புரியறதுக்காகவும் நான் சொல்கிறேன். புரியலைனாலும் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. செவ்வாய்க்கிழமை கடனில் போய் அடைச்சோம்னா ஒரு சிறு தொகையை கடன் அடைப்படும். மைத்ரே நேரத்தில் போய் விருச்சிக லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் குருவோடு இணைஞ்சு நிற்கும் பொழுது நீங்கள் இந்த மைத்ரே நேரத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை கொடுத்தீங்கன்னா கடன் அடைபடும். ரொம்ப சிறப்பாக கிரகங்கள் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இந்த வேலையெல்லாம் கடனை போய் அடைச்சோம்னா மற்ற நேரத்தை விட மிக மகத்துவமாக கடன் அடையக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் பலன் பெறுங்க. சரிம்மா, நீ நல்லா உட்காந்து நைட்டு ஒம்பது மணிங்கிற எந்த பேங்கு திறந்துருக்கும்? இதெல்லாம் ஒரு கேள்வி வரும்ல. நான் ராத்திரியில் போய் நான் பணம் கொடுத்தேன்னா வீட்டில் இருக்கவங்களாம் இரவில் போய் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரைட்டு, ஒன்றும் கொடுக்க வேண்டாம். கடனை வந்து இன்றைக்கி நெட் பேங்கிங்கில் கட்டலாம், லோன் கட்டலாம். எந்த வண்டி வாகனம் வீடு லோன் எல்லாத்துக்குமே நீங்கள் கடனை அடைக்கணும்னா பேங்குக்காரன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா நீ பணம் கொடுக்குறத வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க பேங்க்காரவங்க. நெட் பேங்கிங் கட்டுங்க. இல்லை அது எனக்கு கட்ட தெரியாதா, ஒன்றும் கவலை வேண்டாம். நீங்கள் பணத்தை சுருட்டி இந்த கடனுக்காக கடன் பெயரை எழுதணும். வீட்டு கடனுக்காக நான் ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன், இல்லை ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன்னு கட்டி ஒரு பேப்பரில் எடுத்துகிட்டு போய் இந்த பேங்குக்கு நான் கட்டணும்னு பேங்கு பேர், எதுக்கா கடனோட பேர், வீட்டு கடன், இந்த பேங்க்கு இந்த பணம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கட்டி நீங்கள் கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுருங்க. இதே மாதிரி தான் நகை கடனாக இருந்தாலும் எழுதி வச்சுருங்க இந்த நகைக்காக அப்படின்னு. இல்லை நகை கடனுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த பேரை எழுதுங்க. இல்லை அந்த ரெசிப்ட் இருந்தால் கூட போதும், ஒரு கவருக்குள்ளே போட்டு நீங்கள் வச்சுருங்க. மார்வாடி கடைக்கும் அவன் பில்லு கொடுத்துருப்பான் இல்லையா? நான் நீங்கள் எதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்குள்ளே பணத்தை வச்சு இந்த கடனை நான் கொண்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு இருக்கணும். அடுத்தது நீங்கள் யார்கிட்டயா கைமாற்று வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேர் இருக்கும்ல, யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்கன்னா அந்த அந்த மனுஷருடைய பேர் இருக்கும்ல, அவர்கிட்ட வாங்கின கைமாத்துக்கு இந்த பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கிங்க. எழுதி கொண்டு போய் அதையும் பூஜை ரூமில் வச்சுருங்க. சரி, இது இல்லாமல் வட்டிக்குன்னு கடன் வாங்கியிருப்பீங்களா, அந்த வட்டிக்குன்னு ஒருத்தர் இருப்பார்ல, ஒரு மனுஷன், ஒரு பேர் இருக்கும்ல அவருக்குன்னு, அவர் பெயர், அவருக்கு எவ்வளோ நீங்கள் க வட்டிக்குன்னு பணம் வாங்கியிருக்கீங்கன்னு அந்த ப வட்டிக்கு உரிய பணம் நீங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பணம், இது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி அதையும் பூஜை ரூமில் வச்சுருங்க. சரிங்களா? சரி, கடன் இப்படி தானே வரும். சரியா? இப்படியாக இருக்கக்கூடிய இன்னொன்று கந்து வட்டிக்காரன் டெய்லி வந்து வாங்கிட்டு போவாங்க இல்லையா, அப்படியா இருந்ததுன்னா எப்பா நீ ராத்திரி ஒம்பது மணிக்கு வா, செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் பணத்தை திருப்பி எந்த நேரத்தில் கொண்டு கொடுத்தீங்கனாலும் கடன் அடப்படுங்க. சரியா? இது பொது விதி. ஏன் அப்படின்னா ஒரு தைரியம் வேணும். செவ்வாய் கிரகத்துக்கு உரியது ஒரு பெரிய என்ன அப்படின்னா, நம்ம எதை போய் நம்ம அந்த கடனை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அவன் கண்டிப்பாக, ஏன் அப்படின்னா அவன் உச்சமாகிறது ஜீவன ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல அவனோட நட்சத்திரத்திலே உச்சமாகறான். அப்போ என்ன ஆகும்னா அந்த பணத்தை கொடுக்கணுங்கிற ஒரு தைரியம் வரும். கடன் வாங்குறதுக்கும் தைரியம் வரணும், கொடுக்கறதுக்கு கடன்காரனை கண்டு நீங்கள் ஓடாமல் இருக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அதனால் போய் கடனை அடைப்பீங்க. சரிங்களா? அதனால் அந்த செவ்வாய் கிரகம் தைரியத்துக்கு உரிய ஒரு கிரகம்.
அதனால் உங்கள் உடம்புல ரத்தம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் உங்களால் உழைக்க முடியும். அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை அவ்வளோ ஒரு வீரியம் மிக்கதாக நீங்கள் பாருங்களேன், யாராக இருந்தாலும் ஆர்மியில் ஆரம்பித்து போலீஸில் ஆரம்பித்து நீங்கள் ஜட்ஜி யாராக இருந்தாலும் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் தான் ஒரு சீருடையை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் உட்கார முடியும், இல்லாட்டி உட்கார முடியாது. செவ்வாய்க்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். அப்படி ஒரு மகத்துவமாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையில் கடனில் ஒரு சிறு தொகையை நீங்கள் இப்படி அடைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வர்றப்பெல்லாம் நீங்கள் நாலு கிழமையெல்லாம் பார்க்க மாட்டீங்க, போய் அடைச்சிடுவீங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை எப்போ இருந்தாலும் அது ராத்திரி ஆனாலும் விளக்கு வச்சதுக்கு அப்புறமே கூட கடனில் ஒரு சிறு தொகையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கடன் அடைப்படுங்க. செவ்வாய்க்கிழமை மருத்துவத்துக்கும் முத முதல்ல மருந்து சாப்பிட மட்டும்தான் நீங்கள் போகக்கூடாது, மற்ற எப்பயும் நீங்கள் போகலாம், எல்லாமே நீங்கள் செய்யலாங்க. கடனை அடைக்கிறதுக்கு அதுக்கு டைமு, விளக்கு வச்ச நேரம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. செஞ்சு பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த மைத்ரேய நேரம் நமக்கு மகத்துவமாக நண்பனை போல் முருகப்பெருமான் இருந்து, ஏன்னா நண்பனுக்கு எப்படி முருகப்பெருமான் எவ்வளோ ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்காருன்னு வீரபத்திரர் ஒருத்தர் உதாரணம், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிங்க நீங்கள். இதுக்கு மேலே நான் உதாரணம் சொல்ல வேண்டாம். அப்படி இந்த மைத்ரேய நேரத்தை பயன்படுத்தி கடன் இல்லாமல் நீங்கள் எல்லோரும் பெருவாழ்க வாழ வேண்டும் என்று நானும் முருகப்பெருமானை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.